பொம்மி சித்தா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. மனோ வந்து அந்த ரூம்லேருந்து வெளில வந்துகிட்டு இருக்காங்க. பத்மநாபன் நினச்சி ரொம்ப பயந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னடா எல்லாரும் பிஸியாக இருந்த நேரம் பார்த்து காரியத்தை சாதிச்சிட்டியா, ஏமானி வேற அவர் ஏஞ்சிட்டாருமா, சிங்கம் போல் 10 பத்மநாபன் ஒன்றா இருந்தால் எப்படி இருக்குமோ அது மாதிரி என்ன புரட்டி புரட்டி அடிச்சிட்டாருமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற, பத்மநாபன் ஏஞ்சிட்டாரா, அதுவும் நடமாட்டம் இருக்காரா, ஒன்று அடிச்சிட்டாரா? ஆமாம்மா, முதுகெல்லாம் வந்து வரி குதிரை மாதிரி ஆயிடுச்சு. அப்படியா, சரி இப்போ என்ன பண்ணுறது, ஒன்றும் புரியலம்மா. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எல்லா உண்மையும் சொல்லிடுவார். அவருக்கு இனிமேட்டு வந்து வாய் அசைக்கிறத பார்த்து சொல்கிறதுக்கெல்லாம் ஆள் தேவையில்லை, அவரே சொல்லிடுவார் போல இருக்குது அவர் இருக்கிற ஃப்ளோக்கு. அச்சச்சோ என்னடா அது இப்படி பயமுறுத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது தமனா வந்து குடுக்குடுன்னு வராங்க அந்த இடத்துல. என்ன தமனா எல்லாமே சொதப்புதே. ஆமாம் அத்தை, எனக்கும் என்ன செய்கிறதுன்னு தெரில, நம்ம நினச்ச காரியம் ஒன்று நடக்கிற காரியம் ஒன்றா இருக்குங்கிற மாதிரி சாவித்திரியும் நம்ம தமனாவும் பேசிகிட்டு இருக்கப்ப சாவித்திரி வந்து பேசுகிறாங்க. பத்மநாபன் வந்து ஏஞ்சிட்டாரா, மனோ வந்து ரூம்குள்ளே அனுப்பிச்சு பத்மநாபன் வந்து அமுச்சு வைக்கலான்னு பார்த்தா கடைசியில் வந்து இது மாதிரி ஆயிடுச்சுமா, அடி உத வாங்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கான். எப்படி இருந்தாலும் இன்னும் ஒரு 10-15 நிமிஷத்தில் அவர் எல்லா உண்மையும் சொல்லிடுவார், நம்ம கதையே வந்து என்ன ஆக போகுதுன்னு தெரிலங்கிற மாதிரி சாவித்திரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து சரி அத்தை நான் பார்த்துக்கிறேன் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப
மணிகணினிக்கா வந்து பூஜையை நல்லபடியாக முடிச்சுட்டு அங்கேருந்து வந்து கிளம்புறாங்க. திருப்பி பார்க்கும்போது வந்து நம்ம பொம்மி தான் வந்து கண்ணுக்கு தெரியுறாங்க அந்த இடத்துல. எத்தனை மாயாஜாலமாக இருந்தாலும் சரி, என்னவாக இருந்தாலும் சரி, எனக்கு அம்மன் துணை இருக்குது. அதுக்கு முன்னாடி உங்களால் எதுவுமே தடுக்க முடியாது. இன்னும் நடக்க போகிற ரெண்டு பூஜையிலையும் வந்து நான் தான் ஜெயிக்க போகிறேன். உங்களால் எதுவுமே செய்ய முடியாது. என்ன அமுச்சு வச்ச மாதிரிலாம் பொம்மியெல்லாம் நீங்கள் வேணால் தோக்கடிச்சிருக்கலாம், ஆனால் இந்த பொம்மியோட உதவி இருக்கிறனால கண்டிப்பாக வந்து ராணி வந்து நான் காப்பாற்றிடுவேன். உங்களால் எதையுமே கிழிக்க முடியாதுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசிட்டு அப்படியே அவங்க மறைஞ்சு போகிற மாதிரி சூப்பராக கட்டியிருந்தாங்கன்னே சொல்லலாம். ஒரு பக்கம் தமனா வந்து ரொம்ப ரூமில் உட்காந்து அப்செட்டாக இருக்காங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில, நம்ம ஒவ்வொரு வாட்டி தோற்றுக்கிட்டே இருக்கோம். அத்தை வேற இப்போ ஏதாவது ஒன்று பேசிட்டாங்கன்னா எனக்கு கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது, பொம்மைக்கு முன்னாடி நம்மளால் எந்த திட்டத்தையும் வந்து போட முடியாதுன்னு அவங்களுக்கு வந்து தெரிய மாட்டேங்குது இல்லை, அதனால் அவங்க வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து உச்சக்கட்ட கோபத்தில் இருக்காங்க நம்ம சாவித்திரி. என்ன தமனா எதுவுமே வந்து செயல்படுத்த மாட்டேங்கிறியே, என்ன தான் உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் உன்கிட்ட என்ன சொன்னேன், நீ திட்டம் போட்டால் எல்லாமே சொதப்புது, இந்த வாட்டி நம்மளே வந்து களத்தில் வந்து இறங்கணும். நீ திட்டம் போடுறதெல்லாம் சூப்பராக தான் போடுற, ஆனால் மற்றவங்களை வந்து நம்புறதுனால தான் ஷில்பாவாக இருக்கட்டும், இங்கே மாயாவி மந்திரவாதின்னு காசு தான் லட்சக்கணக்கில் செலவாகிட்டு இருக்கு. செலவானாலும் பரவாயில்ல, நம்மள்ட்ட இல்லாத பணமாக செலவு பண்ணுறதுக்கு கொஞ்சமாவது பிரயோஜனமாக இருக்கணும். ஆனால் அது நமக்கு நடக்கவே மாட்டேங்குதே, அதை நினச்சாதான் ஆதங்கமாக இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சாவித்திரி வந்து ரொம்ப சோகமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஃப்ளாஷ்பேக் சீனில் வந்து நீ இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்தினா ஈஸியாக முடிஞ்சிடும், சாப்பாட்டில் இது மாதிரி பண்ணி கொடுத்துரு அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டில் வந்து கொடுக்குறாங்க. அந்த பாட்டில் வந்து ஆப்போசிட்டில் சாவித்திரி வந்து பார்த்தோன்னே, என்ன தமனா நினச்சிக்கிட்டு இருக்க, அப்போனா நீ சொல்கிற திட்டம் மட்டும்தான் செயல்படுத்தணும், மற்றவங்க எல்லாரும் முட்டாள்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, பொம்மின்னு ஒருத்தி இருக்கா, அவள் முன்னாடி இருக்கிறப்ப என்னால் எந்த திட்டத்தை போட்டும் செயல்படுத்த முடியாது, அதனால தான் மாயம் தந்திரம்னு ஏகப்பட்டதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி தமனா வந்து மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து, என்ன தமனா உனக்கு திமிரு, ஆணவம் எல்லாமே வர வர ஜாஸ்தியாயிடுது. சாவித்திரியெல்லாம் என்ன தெரியும், இவளுக்கு வந்து ஒன்றுமே தெரியாது, நம்மளை வந்து ஆளணுமா அப்படின்னு சொல்லி தானே நீ நினச்சிட்டு இருக்க மனசில் அப்படின்னு சொல்லும்போது, அக்கா தெரியாமல் பேசாதீங்க, தமனா வந்து எவ்வளோ தெரியுமா வந்து பாடுபட்டுக்கிட்டு இருக்கா, உங்களுக்கு சொன்னால் புரியாது. என்ன தம்பி உங்களையே அவள் எடுபடியாக தான் நினச்சிக்கிட்டு இருக்கா, சித்தப்பாங்கிற மரியாதையில் எதுவும் பேசியிருக்காளா, எடுத்தோம் கவுத்தோன் ரகுவரன் வாயா போயான்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு திட்டியிருக்கா. என் பொண்ணை பற்றி எனக்கு நல்லா தெரியும், அவன் எனக்கு மரியாதை தான் கொடுக்குறான், நீங்கள் வந்து உங்கள் பொண்ணு போல தான் நல்ல விதமாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் என்ன பண்ணுறது, அவள் தான் அவங்கள மதிக்கிறது இல்லையே தம்பி, பார்த்தீங்களா? இப்போ கூட நீங்கள் தமனா வந்து விட்டு கொடுக்கறது இல்லை, ஆனால் தமனா எப்போ பார்த்தாலும் நம்மளை யாரையுமே மதிக்கிறது இல்லை. அப்பன்னு பார்த்து பொறுத்து பொறுத்து போயிட்டுருக்காங்க நம்ம தமனா. என்னத்தை நீங்கள் செய்கிறது தான் கரெக்டுன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் செய்கிற திட்டம்லாம் எதுவுமே நடக்காது, அது வந்து நடக்கணும்னா கொஞ்சமாவது மூளையை வந்து யோசிக்கணும் அப்படின்னு சொல்லணும். வாமா வா, அப்போனா எனக்கெல்லாம் எதுவுமே கிடையாது, உனக்கு மட்டும்தான் எல்லாமே இருக்கான்னு சொல்லி ரெண்டு பேரும் செமையாக வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க சாவித்திரியும் நம்ம தமனாவும். அந்த இடத்துல அப்பன்னு பார்த்தா நமக்குள்ளே சண்டை போகிறதில்ல கொஞ்சம் கூட லாஜிக் படி இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி மனோவும் இந்த பக்கம் நம்ம ரகுவரனும் தடுக்கிறாங்க. தம்பி நீங்கள் ரெண்டு பேரும் வந்து பேசுகிறீங்க நல்லா ஆதரவாக தான், ஆனால் செயல்பாட்டில் எதுவுமே அவ செய்ய மாட்டேங்கிறாளே, இவளுக்கு தான் தாங்கிற அகம்பாவம் ரொம்ப அதிகமாக இருக்குது. கேட்டால் நுனி நாக்கில் வந்து இங்கிலீஷ் பேசுவா. இன்னொன்று, நான் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரி தெரியுமா, இதெல்லாம் இனிப்பு கடை குடும்பத்துலலாம் இத்தனை கோடி ரூபா தான் சொத்து இருக்குது, ஆனால் எங்கள் அம்மா இதை விட பல மடங்கு சொத்து சேர்த்து வச்சிருக்கா, எல்லாமே ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஆனால் இவளுக்கு என்ன தெரியும், ஒவ்வொரு வாட்டியும் ஒரு விஷயத்தில் சின்னதாக ஏதாவது சாதிச்சு காட்டியிருக்காள். பொம்மிங்கிற விஷயத்தில் நான் சாதிச்சு காட்டியிருக்கேன், இவ ஏதாவது ஒரு சின்ன துருபலியாவது சாதிச்சு காட்டியிருக்காளா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சாவித்திரி வந்து கண்ணா அப்படின்னான்னு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு பக்கத்தில் வந்து இது எல்லாத்தையும் வந்து அடக்கம் இல்லை, நீங்கள் வந்து எப்போ பார்த்தாலும் வந்து ரொம்ப 20-40 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற ஐடியா வந்து கொடுக்குறீங்க, அதெல்லாம் பிரயோஜனப்படுமா? நீங்களே யோசிச்சு பாருங்கள். நீங்கள்லாம் புத்திசாலித்தனமாக யோசிச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இந்த வீட்டுக்கு மகாராணியாக இருப்பீங்க, நீங்கள் சாதாரண ஒருத்தங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணா அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லி திட்டிடுறாங்க. நம்ம தமனா வந்து இதை கேட்டோன்னே கண்ணத்திலேயே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிச்சிடுறாங்க. என்னையா வந்து இப்படி சொல்லி திட்டிக்கிட்டு இருக்க, அம்மா ஏம்மா இப்போ இவ்வளோ அடித்த, அப்படி என்னம்மா சொன்னா அப்படின்னு சொல்லும்போது, அக்கா உங்களுக்கு தெரியாமல் மிகப்பெரிய உண்மையெல்லாம் வந்து மறைச்சி வச்சுருக்கோம், அது முதல்ல உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி ரகுவரன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. தமனா மேலே தப்பே இல்லை, தமனா கிட்டேயும் என்கிட்டையும் எவ்வளோ பெரிய ரகசியம்லாம் வந்து ஒளிஞ்சு கிடக்குது தெரியுமா, உங்களுக்கு தெரியக்கூடாது, தெரிஞ்சால் நீங்கள் பாட்டப்படுவீங்கன்னு உங்கள் மேலே மரியாதை இல்லை, பக்தியோடு நடந்துக்கிட்டு இருக்கா தமனா. தமனாவை போய் ஏதாவது சொல்லிகிட்டு இருக்கீங்க, கொஞ்சமாவது நியாயமாக நடந்துக்கங்கன்னு சொல்லும்போது அப்படி என்ன பெரிய ரகசியத்தை வந்து வச்சுருக்கீங்க? ஆமாம், இதில் பொம்மிங்கிற ஒருத்தி வந்து இருக்கா, அவளை தாண்டி நம்மளால் எதுவுமே செய்ய முடியல, நாங்கள் மாயாஜாலம்னு வேறு லெவலில் திட்டம் போட்டுட்டு போயிட்டு பெரிய பெரிய ஆளுங்களே வந்து பொம்மி முன்னாடி வந்து நிற்க முடியாமல் போகிறாங்க, நீங்கள் என்னென்னா காமெடி பண்ணிகிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம தமனா என்னடி ஓவராக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்க, நான் மரியாதையாக சொல்கிறேன், அடுத்து நடக்கக்கூடிய பூஜையில் உன்னை நான் பார்க்கவே கூடாது, பார்த்தேன்னு வச்சுக்கேன் நான் என்ன செய்வேன் ஏது செய்வேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லி சாவித்திரி வந்து கண்ணா அப்படின்னான்னு திட்டிட்டு அப்படியே கீழே இறங்கி வராங்க. அச்சச்சோ சரி விடு தமனா, இதை நீ உன்னோட பெஞ்ச் மார்க்காக வந்து நினச்சிக்க. எதுக்கு சித்தப்பா அவங்கக்கிட்ட அடி வாங்கினதா, நீ எதுக்கு தேவையில்லாமல் வந்து பர்ஃபார்ம் பண்ணுற, அடித்தா அடிச்சுட்டு போட்டு உன்னோட அத்தை தானே, நீ அவங்களுக்காக எவ்வளவோ தியாகம்லாம் பண்ணியிருக்கல, அது அவங்களுக்கு தெரிய மாட்டேது. அவங்களோட நல்லதுக்காக தான் இத்தனை நாளாக வந்து பொம்மிங்கிற விஷயத்தையும் வந்து மறைச்சி வச்சுருக்க. ஆனால் இப்போன்னு வந்து சொல்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு தமனா, அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். சித்தப்பா அவங்க நம்மளை ரொம்ப வந்து அசிங்கப்படுத்தி திட்டுறாங்க, ஆனால் நம்ம எவ்வளோ தூரம் போராடிக்கிட்டு இருக்கோம்னு நம்ம ரெண்டு பேருக்கும் தானே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நீ என்ன பண்ண போகிறேன்னா நான் உனக்கு ஐடியா தரேன், முதல்ல அதை மட்டும் செஞ்சால் போதும். இந்த ஒரு பூஜையில் வந்து என்ன நடந்தாலும் அது மாறப்போகிறது இல்லை, அதுலேயும் வந்து சிம்பிளாக தான் யோசித்து தோற்போம். நீ இந்த ஒரு பூஜையில் கண்டுக்கவே கண்டுக்காத. அடுத்து நாலாவதாக பூஜை வந்து நடக்கும்ல, அது வரைக்கும் நீ யோசிச்சுக்கிட்டே இரு. உன்னோட பெஞ்ச் மார்க் அளவுக்கு சூப்பராக வந்து தனியாக உட்காந்து யோசித்து ஒரு பிளானை வந்து கொண்டு வா. இந்த வாட்டி நம்ம தோக்கவே கூடாது தமனா, இத்தனை நாளாக கொடுக்காத அடியை நம்ம ராணிக்கும் பொம்மிக்கும் சேர்த்தே கொடுக்கணும். ஆமாம் சித்தப்பா, நீங்கள் சொன்னதும் வந்து யூஸ்ஃபுல்லான ஐடியா தான், நான் வந்து யோசிக்கிறேன். நிச்சயம் எங்கள் அம்மா பேர் நளினியை நான் வந்து காப்பாற்றுறேன். எங்கள் அம்மா எவ்வளோ பெரிய வழக்கறிஞர், அவங்க பொண்ணாக இருந்துக்கிட்டு நான் வந்து முட்டாள்தனமாக யோசிக்கிறது கொஞ்சம் சரியில்லை தான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம தமனா நீ நல்லா தான் யோசிக்கிற, என்ன பண்ணுறது, பொம்மிங்கிற மாயாஜால சக்திக்கு முன்னாடி நம்மளால் நிற்க கூட முடியல, அதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து சரி சித்தப்பா நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன், நாலாவது வாட்டி நான் வந்து பூஜையை வந்து தடுக்கிறேன், நிச்சயம் வந்து ராணிக்கும் பொம்மிக்கும் நான் முடிவு கட்டுறேன். அப்படி எதுவுமே என்னால் பண்ண முடியாமல் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சாவித்திரி ஒரு பொருள் வந்து கொடுத்தாங்களே அதை தண்ணியை வந்து நான் குடிச்சிருவேன், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். ஐயோ முதல்ல இந்த விஷயத்தை வந்து சாவித்திரி கிட்ட சொல்லணும், சாவித்திரி வந்து இப்படி திட்டிட்டாங்களே அப்படின்னு சொல்லும்போது இது நான் செய்ய போகிறேங்கிற விஷயத்தை கூட நீங்கள் முன்னாடியே சித்தப்பா வந்து சாவித்திரி கிட்ட சொன்னாலும் நான் முன்னாடியே இது மாதிரி பண்ணிடுவேன். அச்சச்சோ அத்தை கிட்ட கூட சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனை ஆகிட்டாலே, நீ இங்கேருந்து போங்க நான் யோசிக்கணும்னு தமனா வந்து தனியாக உட்காந்து யோசிக்கிறாங்க.